சோதனை ஓட்டம் எங்க எங்க எல்லா இடத்துலயும் நமக்கு எனக்கு வந்து இடத்துல உங்களுக்கு வந்து இடத்துல எல்லாம் நல்ல மெசேஜ் கம்மியா பண்ணலாம் எப்படி கம்மியா பண்ணனு தெரியல ஓஹோ அது ப்ரொசீஜர் க்ளோஸ் பண்றதுக்கு சரி சரிங்க ஒரு சோதனை ஓட்டம் இருக்கும் பொழுது ராணுவ தர்மம் ஆகிட்டு இருக்கேன் நம்மால் நம்பர் ஆஃப் பண்ணி வச்சிருக்காரு அவருக்கு தர்ம நம்பர்லாம் தெரியும் யாரு மூலமா வேற நம்பர் இருக்கா யாருக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு நம்ம ஃப்ரெண்டுக்கு ஏன் என் ஃப்ரெண்டுக்கா இல்லை இல்லை நம்ம நம்ம ஃப்ரெண்டுக்கு பெரம்பலூர் இருக்குது இந்த வேற நம்பர் இருக்கே சார் வேறு என்ன அந்த கிடைக்க மாட்டேங்குது ஆ ஆ சரி அப்புடின்னா எங்கேயாச்சும் அலர்ட் பண்ணிடலாம்னு பார்த்தேன் மற்றியா அது வேறு ஒழிய தகவல் சொல்கிறேன்

ஒரு பத்து ஒரு பத்து இடத்துல பாஞ்சு இடத்துல சைமெண்ட் பண்ணுறாங்க அவங்களும் சரி பாப்பா கண் முடிஞ்ச கண்ணே போட எனக்கு கிடைக்கல அவரு எஸ் சார் அவர் ரைட் ஃபுல்லா கண் முடிச்சு எல்லாத்தையும் அடிச்சுருவாரு வீட்டுல எனக்கு அவர் வேற இருக்கா நான் ட்ரை பண்றேன் தெரியல எனக்கு அந்த நம்பர் கிடைக்கல பாத்துக்கோ சரி இந்த நம்பர் சேர்க்கணும் கொண்டு பேசுகிறோம் சரி சரி